இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் Jehovah-Nissi நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் the Lord is my banner. எனக்கு எதிராய் வருகின்ற அம்புகள் எதுவும் தாக்காதபடிக்கு கர்த்தர் அவங்க பக்கமா திருப்பி போக வைப்பார். பிரியமானவர்களே, நாங்க நாம கண்ட எகிப்தியனை எப்போதும் காண மாட்டோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடவுள் அமலேக்கியர்கள் மீது அவ்வளவு கோபம் கொண்டு ஒருத்தர் கூட அங்க மிஞ்சி இருக்கக்கூடாது, அழித்து விட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கோபம் ஏன் வந்தது என்று பார்க்கும் பொழுது, கடவுள் இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து வழிநடத்தி வருகிறார். ஆனா இந்த அமலேக்கிய மக்கள் தடுக்கிறாங்க. அவங்க தடுத்து அவங்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்துகின்றார்கள். கடவுளுடைய பிள்ளைகளுடைய வனாந்திர பயணத்திலே யாரெல்லாம் தடுப்பாக இருக்கின்றார்களோ அவர்கள் இருக்கிற இடம் காணாமல் அவங்க ஜெனரேஷன் ஜெனரேஷனா அழிந்து போகும்படியாக கர்த்தர் செயல்புரிகிறவராய் இருக்கிறார். அப்படிதான் அமலேக்கியர்களை வீழ்த்தும்படியாக சொல்லி மோசே கையை உயர்த்தி உயர்த்துகிறார். அங்கே அமலேக்கியர்கள் விழுந்து போகின்றார்கள். யோசுவா அங்கே போராடி கொண்டு வெற்றி ஜெயத்தோடு வருகின்றார். பிரியமானவர்களே, இதையெல்லாம் குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், எழுதி வை என்று சொல்கிறார். Write it and keep it for future generations என்று. ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்காக உங்களுடைய கதையை மக்களிடத்திலே சொல்லுங்க, சாட்சியா சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கை இந்த நாள் மட்டுமாய் எவ்வளவு அழகாய் கர்த்தர் வழி நடத்தி வந்திருக்கின்றார். எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு கவலைகள், எவ்வளவு வியாதிகள், ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் கடத்தி வர செய்து கடந்து வர செய்திருக்கிறாரே. இதை நம்முடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் போதிக்க அறிவுரைக்க அறிவுறுத்துகின்றார் நம்முடைய தேவன். யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து வசனங்களிலே, பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, இதை நினைவு கூறும் பொருட்டு நீ ஒரு புஸ்தகத்தில் எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசி, அமலேக்கை வானத்தின் கீழெங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார். அதுக்கு அடுத்த வசனம், மோசே உடனே கீழ்ப்படிந்து ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு Jehovah-Nissi என்று பெயரிட்டான். The Lord is my banner. இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் Jehovah-Nissi நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் the Lord is my banner. எனக்கு எதிராய் வருகின்ற அம்புகள் எதுவும் தாக்காதபடிக்கு கர்த்தர் அவங்க பக்கமா திருப்பி போக வைப்பார். பிரியமானவர்களே, நாங்க நாம கண்ட எகிப்தியனை எப்போதும் காண மாட்டோம். செங்கடலை பிளந்து நம்மை வழிநடத்தி வந்தாரே, மறந்து விட்டோமா? கண்மலையை பிளந்து தண்ணீர் கொடுத்தாரே, மறந்து விட்டோமா? நம்முடைய வாழ்க்கையிலே செய்த அத்தனை காரியங்களையும் நாம் மறந்து விடாதபடி எழுதி பிள்ளைகளின் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் போதிக்க அறிவுறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். இந்த ஒரு சத்தியத்தை உணர்ந்தவர்களாய் Jehovah-Nissi என்னோடு கூட இருக்கிறார் என்ற சத்தியத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்கள் வாழ்க்கையிலே செய்திருக்கிற நன்மைகள் ஏராளம் ஏராளம் கர்த்தாவே. எண்ணி எண்ணி துதி செய்ய கர்த்தரே நாம் நாங்கள் உம்மிடத்திலே கர்த்தாவே அர்ப்பணிக்கிறோம். எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் போதிக்க கிருபை செய்திருந்தோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.